ஆண்டவரில் மகிழ்ந்திருக்கும் வாழ்வு. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆபகூக் மூன்று பதினெட்டு. கிமு அறுநூற்றி ஐந்தில் கல்தேயர் எகிப்தியரை முறியடித்துவிட்டு யூதாவின் மன்னன் யோவாக்கீமை நோக்கி படையெடுத்து சென்றனர். இவ்வாறு ஏற்பட்ட யூதாவின் வீழ்ச்சிக்கு பின் ஆபகூக் என்ற இறைவாக்கினர் யாவே தமது மக்களை விடுவிக்க வருவதையும் இறைவனின் ஐக்கியத்தில் தான் மட்டில்லா மகிழ்ச்சியை பெறுவதையும் குறிப்பிடுகிறார். இது அவர் யாவேயின் வல்லமையில் முழு நம்பிக்கை கொண்டுள்ளதை வெளிப்படுத்துகிறது. பெரும் குறைவின் மத்தியிலும் மகிழ்ச்சி கொள்ளும் இந்நிலை சங்கீதங்களுக்கு அடுத்தாற்போல் இறைவன் பேரில் உள்ள மேலான நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. அத்திமரமும் திராட்சை செடியும் இஸ்ரவேலரோடும் அவர் தம் வாழ்வோடும் ஒன்றித்தவை. மேலும் அத்திப்பழமும் திராட்சையும் செழுமையின் அடையாளங்கள். அதோடு இறையாசியின் நிறைவாகவும் இஸ்ரவேலர் அவற்றை எண்ணினர். ஆனால் அவர்கள் தங்களுக்கு அவை கிடைக்காத நிலையிலும் கடவுளை குறை கூறாது இறையுறவில் நின்று அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும் திராட்சை செடி கனிகொடாமல் போனாலும் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வேன் என்று கூறியதால் நன்மைகள் கிடைத்திடாத காலங்களிலும் இறைவனிடம் வைக்கும் ஆழமான நம்பிக்கை வெளிப்படுத்துகிறது. ஆபகூக் இறைவாக்கினர் குறிப்பிடுகிற போது மனிதனின் மூர்க்கத்தினால் ஏற்படும் வறட்சியை காட்டிலும் இயற்கையில் ஏற்படும் மாற்றங்களினால் ஏற்படும் வறட்சி அதிகமாயிருக்கும். ஆனால் ஆண்டவரில் கொள்ளும் நம்பிக்கை வெற்றிக்கு வழிகாட்டும். எனவே வாழ்க்கையில் போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள் சூழ்ந்து வந்தாலும் ஆபகூக் இறைவாக்கினர் போன்ற நம்பிக்கையில் உறுதியுடனும் விசுவாசத்தில் தெளிவுடனும் ஆண்டவரையே உறுதியுடன் பற்றி கொள்வோம். செபம். மகிழ்ச்சியூட்டும் இறைவா, மன வருத்தங்களில் உம்மில் இறக்கி வைத்து விசுவாசத்தில் களிப்படைய ஆற்றல் வழங்க வேண்டும் என்று வேண்டுகின்றேன். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.